நாமம் மகிமைப்படுவதாக. வந்திருக்கிற எல்லாருக்கும் இயேசுவின் நாமத்தினால அன்பின் வாழ்த்துக்கள். இன்று நான் பார்க்க போகிற ஒரு மிஷனரியின் பெயர் Mary Graybiel என்கிற ஒரு சகோதரி. இவங்களுடைய பிறந்த நியூயார்க் தேசத்திலிருந்து, நியூயார்க் என்கிற பட்டணத்திலிருந்து பிறந்து இந்திய தேசத்தில் மத்திய இந்தியாவில் ஊழியம் செய்த Mary Graybiel என்கிற சகோதரி. இவருடைய பிறப்பு, இவருடைய வாழ்க்கை எப்படி பிறந்தா வளர்ந்தாங்க, இந்த சத்தியத்தை காட்டிலும் அதிகமா சொல்லப்பட்டிருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, தன்னோட 12வது வயசுல ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்களாம். 12 வயது வரையிலும் அவங்க பள்ளி படிப்பு முழுவதும் ஒரு missionary ஊழிய ஸ்தலத்துல, missionary ஆரம்பித்த ஒரு பள்ளியில தான் அவங்க படிச்சாங்க. அங்க படித்திருந்த அந்த சத்தியத்தின் மூலமாக, அங்க கற்றுக்கொண்ட அந்த வார்த்தைகளின் மூலமாக மிஷனரியை குறித்ததான ஒரு பாரத்தை அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆண்டவரை அறிவிக்கிறதற்கு கடல் கடந்து பயணம் செய்து ஊழியம் செய்கிறவங்க தான் missionary. தன்னுடைய பாரம்பரியத்தை எல்லாம் மறந்து ஆண்டவருக்காக தன்னை ஒப்பு கொடுத்து ஊழியத்திற்காக அர்ப்பணிக்கப்பட்டவர்களை போல நானும் ஒரு மிஷனரியா மாறி ஊழியம் செய்வேன் அப்படின்னு சொல்லி வாக்கு பண்ணி சின்ன வயதுல இருந்தே அப்படிதான் ஒரு வாஞ்சையோடு வளர்க்கப்பட்டாங்க. அப்படி வளர்ந்த இந்த சகோதரியுடைய எதிர்காலங்கள்ல ஆண்டவர் அதிகமா ஆண்டுடைய அன்பினால தொடப்பட்டதுனால எங்க வேணாலும் எந்த இடத்துலனாலும் நான் போய் ஊழியம் செய்வேன் அப்படிங்கிற அர்ப்பணிப்பை பெற்றுக்கொண்டு 4 பெண்மணிகள் 1882ஆம் ஆண்டு சுவிசேஷ பணி செய்யணுங்கிற வாஞ்சையோடு மத்திய இந்தியாவை நோக்கி பயணம் செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்படி வர்றதற்கு அவங்களுக்கு முக்கியத்துவமா உதவி செய்த ஒரு missionary ஸ்தலம், ஒரு missionary ஸ்தாபனம் என்ன அப்படின்னு சொன்னா, உலகம் முழுவதிலையும் போய் பெண்கள் கடந்து சென்று ஊழியம் செய்கிறதற்காக பெண்களுக்காக நியமிக்கப்பட்ட ஒரு இயக்கத்தின் மூலமாக இந்த சகோதரியும் இவங்களோடு இணைந்த 4 பேரும் இந்திய தேசத்தை நோக்கி வந்தாங்க. அப்படி அவங்க முதல் முதல் Sunday school நிறுவனம், அதாவது ஞாயிறு பள்ளி ஊழியங்களை ஆதரிக்கிற சிறுவர் ஊழியம் செய்கிற ஒரு நிறுவனத்தை சார்ந்து அங்க வேலைக்காக அமர்த்தப்பட்டாங்க. அங்க வேலை செய்து கொண்டிருந்த போது சின்ன பிள்ளைகள் மேல இருந்த ஆர்வம், அங்க படிப்பறிவு, இந்த இந்திய தேசத்துல படிப்பறிவு இல்ல, அதுவும் சின்ன பிள்ளைகளுக்கு தேவையான சத்தியத்தை சொல்லி கொடுக்கல என்பதை கேட்டதுனால, இதை தெரிஞ்சுக்கிட்டதுனால அவங்களுடைய முழு வேலையும் சுவிசேஷத்தை பகல் முழுவதும் செய்வாங்க. இரவு நேரத்துல பிள்ளைகளை தன்னிடத்துல கூப்பிட்டு 60 பிள்ளைகளுக்கு கல்வி கற்றுக் கொடுத்த ஒரு தாயாய் இந்த Mary Graybiel என்கிற சகோதரி காணப்பட்டாங்களாம். இப்படி 60 பிள்ளைகளை ஆதரித்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்து பாடம் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சோடனே இந்த அம்மாவை விட்டு பிரிஞ்சு போகிறதுக்கு அந்த பிள்ளைகளுக்கு விருப்பம் இல்லை, அது போக பிள்ளைகளுக்கு ஆதரிக்கிறதுக்கு நல்ல இடம் இல்லை என்கிறத கேள்விப்பட்டோடனே இவங்க சம்பாரிச்சு இவங்களுடைய சுய வருமானத்துல சேர்த்து வைத்திருந்த பணத்தை வைத்து இந்த 60 பிள்ளைகளுக்காக ஒரு பள்ளிக்கூடத்தையும் அவங்க தங்குகிற இல்லம் என்று சொல்லி ஒரு இல்லத்தையும் இவங்களே கட்டி அதன் மூலமாக இது இவங்க செலவழித்து இவங்க முழு பிரயாசத்தையும் இந்த பிள்ளைகளுக்காக செலவழித்து இந்த பிள்ளைகளுக்கு உருவாக்கப்பட்ட ஒரு பள்ளிக்கூடம், முதல் முதல் உருவாக்கப்பட்ட பள்ளிக்கூடத்தை தான் இந்த சகோதரி மேரி கிரேபியல்ங்கிற சகோதரி கிறிஸ்தவ மகளிர் வாரியம் என்ற பெயரில் உருவாக்கப்பட்டார். அப்படி உருவாக்கி அந்த பள்ளிக்கூடத்துல படித்த அந்த 60 பிள்ளைகளுக்கும் பகல் முழுவதும் பாடத்தை சொல்லி கொடுப்பாங்க, இரவுல ஆண்டவரை சொல்லி கொடுப்பாங்க. இப்படி சொல்லி கொடுத்து சத்திய வசனத்துல வளர்த்த அந்த 60 பிள்ளைகளும் இவங்க வாழும் போதே அவங்க பெரிய சாட்சிகளா நிறுத்தப்பட்டதை இவங்க கண்ணுக்கு முன்னாடி ஆண்டவர் காண்பித்தார். பல அதிசயங்களை இவங்களுடைய நிறுவனத்தின் மூலமா உருவாக்கப்பட்ட பிள்ளைகள் செஞ்சாங்க. அதுல அநேகர் கண்டுபிடிப்பாளர்களா மாறினாங்களாம். புதிய அறிவியல் கண்டுபிடிப்பாளர்களா இந்த பிள்ளைகள் மாறினாங்களாம். இப்படி ஒரு விசேஷித்த படைப்பை இவங்க உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டு இந்திய அரசாங்கம் அவங்கள கௌரவிக்கிறதுக்காக அவங்கள அழைத்து இவங்க கூட வந்த 4 பேர் வந்தாங்க ஊழியத்துக்கு நியூயார்க்ல இருந்து. ஆனா மற்ற 3 பேரை குறித்து பேர் கூட வெளியிடப்படலையாம். இந்த சகோதரி ஒருத்தர் தான் அவங்கள ஆண்டவர் அழைத்து வந்த நோக்கத்தை அறிந்து கொண்டு ஆண்டவருக்காக வாழ தன்னை அர்ப்பணித்த அந்த நாள் முதற்கொண்டு இந்த மத்திய இந்தியாவில் அவங்க செய்த ஊழியங்கள் அதிகமா, அதுலயும் விசேஷமா பெண்களை சேர்ந்து பெண்களை தேடி சின்ன குடிசை வாழ் மக்கள் மத்தியில போய் பெண்களுக்கு கை தொழில்களை சொல்லி கொடுத்து அதுல கிடைக்கிற வருமானத்தை வைத்து அவங்க பிள்ளைகளை அவங்களே படிக்க வைக்கிற ஒரு தன்னம்பிக்கையை இந்த சகோதரி வளர்த்திருக்கிறாங்க. முந்தி காலத்துல எனக்கு படிக்க வைக்க வருமானம் இல்ல, என் பிள்ளைகளை எதை வச்சு நான் படிக்க வைப்பேன், ஆசை இருக்கு ஆனா என் பிள்ளைகளை எதை வச்சு படிக்க வைப்பேன் என்ற நிலைதான் எல்லா பெற்றோர்களுக்குள்ள இருந்துச்சு. ஆனா அதை உடைக்கிறதுக்கு இந்த சகோதரி அவங்க வருமானத்தையே வைத்து அவங்கள படிக்க வைக்கிற ஒரு தன்னம்பிக்கையை ஊட்டினாங்க. அதனால அவங்களுக்கு பிறகு அந்த அந்த குடிசைவாழ் மக்கள் மத்தியில அநேக பெண் பிள்ளைகள் படித்து முன்னேற கர்த்தர் உதவி செய்தார் இந்த சகோதரருடைய முக்கிய அந்த ஊக்குவித்ததின் மூலமாக. அதற்கு பிறகு சுவிசேஷ பாரம் இவங்களுக்குள்ள அதிகமா இருந்தது. இவங்களுடைய சொந்த செலவுல அதிகமா ஆண்டவருக்காக கிரயம் செலுத்தி சுவிசேஷ ஊழியத்தை செய்தாங்க. அப்படி சுவிசேஷ ஊழியத்துல அன்றைக்கு இருந்த இந்திய தேசத்துல பெண்களை மேடை ஏற்றுகிறதெல்லாம் விரும்பாத சூழ்நிலையில இவங்க சுவிசேஷம் அறிவிக்கிற வாஞ்சையில இருக்கிறத பார்த்து, இவங்க சுவிசேஷம் அறிவிக்கிறதின் மூலமா அநேக படிப்பறிவு இல்லாதவங்க எல்லாம் ஆண்டவர் அறிந்து கொள்ள வருகிறாங்க என்பதை இந்திய தேசத்துல இருக்கிற தலைவர்கள் பார்த்து இவங்களை முழு ஒத்துழைப்போடு முழு உதவியோடு இவங்களை மேடை ஏற்றி சுவிசேஷ பிரசங்கியாளரா கர்த்தர் இவங்களை உயர்த்தி நிறுத்தினார். இப்படியெல்லாம் இவங்க ஆண்டுடைய அன்பை எடுத்து சொல்லி ஒரு நல்ல இவங்களுக்கு அடைமொழியா சொல்லப்படுகிற நல்ல பெயர்கள், நல்ல தாய், நல்ல சுவிசேஷகி, ஆண்டவருக்காக தியாகம் பண்ணுகிற தியாக உள்ளம் படைத்தவர்கள், இப்படியெல்லாம் இவங்களை குறித்து பெயர் இருந்தது. இந்த இத்தனை பாராட்டு மிக்க ஊழியங்களை இவங்க செய்ய ஒரு முக்கிய காரணம் என்று அவங்களே அவங்க சொல்ற ஒரு காரியம், நான் சின்ன வயதுல இயேசுவை தெரிந்து கொண்ட நாள் முதல் ஆண்டவரை அறிகிறதுலையும் ஆண்டவருக்கு கொடுக்கிற நேரத்தையும் நான் வீணாய் கழிக்காததுனால ஆண்டவருடைய சமூகத்துல நான் எவ்வளோ மணி நேரங்கள் செலவழித்தேனோ அது என்னை இந்த அளவுக்கு உயர்த்தினது அப்படின்னு அவங்களே அவங்கள பற்றி எழுதியிருக்கிறாங்க. இதுல இருந்து நாம தெரிஞ்சுக்கிறோம், Mary Graybiel என்கிற இந்த சகோதரி நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு சத்தியம், ஆண்டவருக்கென்று நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அதை 100 மடங்கு அறுக்க கர்த்தர் கிருபை செய்வார். கர்த்தர் தொடர்ந்து ஆசீர்வதிப்பார்.